பிளே ஆஃப் சுற்றில் ஐதராபாத், மழையால் உற்சாகமான காவ்யா மாறன், மூன்று ஆண்டுகளுக்கு பின் சாதித்த S R H. I P L தொடரில் மூன்று ஆண்டுகளுக்கு பின் ஐதராபாத் அணி பிளே ஆஃப் சுற்றில் கால் பதித்து சாதனை படைத்துள்ளது. ipl தொடரின் அறுபத்தி ஆறாவது போட்டியில் ஐதராபாத் அணியை எதிர்த்து குஜராத் அணி விளையாட இருந்தது. ஆனால் மாலை முதலே ஐதராபாத் மண்ணில் கனமழை பெய்து வந்த நிலையில் ஆட்டம் தொடங்குவதற்கு தாமதமாகும் என்று அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து இரவு எட்டு மணியளவில் மழை குறைந்த நிலையில் இரவு எட்டு பதினைந்து மணிக்கு டாஸ் போடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதன்பின் மைதானத்திலிருந்து தார்பாய்கள் அகற்றப்பட்ட நிலையில் திடீரென மீண்டும் கனமழை பெய்தது. இதன்பின் இரவு ஒன்பது மணியளவில் நடுவர்கள் மைதானத்தை பார்வையிட்ட போது பத்து முப்பது மணிக்கு முடிவு எடுக்கப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் மழை குறையாததால் ஐந்து ஓவர்கள் கொண்ட ஆட்டமாக நடத்தப்பட வாய்ப்பில்லை என்று தெரியவந்தது. இதன்பின் பத்து பதினைந்து மணிக்கு இரு அணிகளின் கேப்டன்களையும் அழைத்த நடுவர்கள் ஆட்டம் மழை காரணமாக ரத்து செய்யப்படுவதாக அறிவித்தனர். இதனால் இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டது. இதன் மூலமாக பதிமூன்று போட்டிகளில் விளையாடியுள்ள ஐதராபாத் அணி ஏழு வெற்றி ஐந்து தோல்விகளுடன் பதினைந்து புள்ளிகள் பெற்று பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ipl தொடரில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டிற்கு பின் ஐதராபாத் அணி மீண்டும் பிளே ஆஃப் சுற்றில் கால் பதித்துள்ளது. இதன் காரணமாக கனமழையால் ஆட்டம் ரத்து செய்யப்பட்டிருந்தாலும் ஐதராபாத் அணியின் உரிமையாளர் காவ்யா மாறன் உற்சாகமாகியுள்ளார். ஏனென்றால் கடந்த மூன்று சீசன்களில் மூன்று கேப்டன்கள் மாற்றப்பட்ட போதும் ஐதராபாத் அணியால் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியவில்லை. ஆனால் கம்மின்ஸ் கேப்டனாக முதல் சீசனிலேயே பிளே ஆஃப் சுற்றுக்கு ஐதராபாத் அணியை அழைத்துச் சென்றுள்ளார். ஏற்கனவே கே கே ஆர், ராஜஸ்தான் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ள நிலையில் மூன்றாவது அணியாக ஐதராபாத் அணி தகுதி பெற்றுள்ளது. ஐதராபாத் அணி அடுத்த போட்டியில் பஞ்சாப் அணியை எதிர்த்து விளையாட உள்ளதால் டாப் டூ இடங்களில் முடிக்கவும் வாய்ப்புகள் உள்ளதாக பார்க்கப்படுகிறது.